பேர் நட்சத்திரத்தை பிரார்த்தனை மனசுல நினைச்சுங்க. எல்லாருக்காகவும் சேர்த்துதான் அர்ச்சனை. பக்த மகாஜனானாம் சர்வாபீஷ்ட சித்தர்த்த சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சர்வகாரிய ஜெயமங்கள பிராப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் சர்வகாரிய ஜெயமங்கள பிராப்தர்த்தம் குமாராணாம் குமாரீணாம் விவாக பிராப்தர்த்தம் பிரதிபந்தன தோஷ நிவர்த்தர்த்தம் சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சந்தான பிராப்தர்த்தம் உத்தியோக விவர்த்தர்த்தம் அந்நியதேச நிவர்த்தர்த்தம் வித்யாபல பிராப்தர்த்தம் சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் புனர்தரிசன பிராப்தர்த்தம் பாதாதிகேச பர்யந்தம் சர்வரோக நிவர்த்தர்த்த சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் சுவர்ணராஜ சுவாமினே நம நாமார்ச்சனம் கரிஷ்யாம். அப்படியே எல்லாரும் பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாருக்காகவும் இந்த பொங்கல் திருநாள் தமிழர் திருநாளா, இந்த திருநாளில் எல்லாரும் க்ஷேமமா இருக்கணுங்கிறதுக்காக பொதுவாக அர்ச்சனை பண்ணியிருக்கு. சங்கல்பம் பண்ணிக்கோங்க. எல்லாரும் அவங்க அவங்க பேரு மனசுல நினைச்சுங்க. ஓம் ஸ்ரீ பக்திராஜாய நமஹ, ஓம் வைனதேயாய நமஹ, விஷ்ணுசபாய நமஹ, நிகிலேத்யாய நமஹ, நதலட்சிணே நமஹ, நிகிலேத்யாய நமஹ, நிர்வாணேசாய நமஹ, भयनाशनायकाय नमः, यमानस्वरूपाय नमः, पावरकराय नमः, शिवस्वरूपते नमः, विष्णुवाहनाय नमः, विष्णुभक्ताय नमः, कुञ्जयन्तिदुरिताय नमः, चक्रपाणिधराय नमः, नागाय नमः, नागभूषणाय नमः, श्रीनित्याय नमः, विद्यानिधे नमः, भुवनस्तात्रे नमः, श्रीमदे नारायणाय नमः, पक्षिराजवर ब्रह्मणे नमः, भक्ताभीष्टफलप्रद स्वामिने नमः, श्रीमदे நாராயணாய நமஹ. ஓம். தரிசனம் பண்ணுங்க. பக்கிராஜன் பேரு, கல்கருடன் பேரு, வைணதேயன் பேரு. மத்த ஊர்ல மரத்துல தங்கத்துல வெள்ளியில வாகனம், இங்க கல்லால வாகனம். 6 கால பூஜை. மார்கழி பங்குனி சுவாமி புறப்பாடு. வருஷத்துல 2 முறை இவரை வெளியில தூக்கும் போது முதல்ல 4 பேர், அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64 சப்பரத்துல வச்சு இழுக்கிறது. கல்லால வாகனத்தை இந்த உலகத்துல வேற எங்கேயும் தூக்கிறது கிடையாது. இங்க வாகனம் 6 கால பூஜை பிரார்த்தனைகள்லாம் இருக்குதான். மார்கழி பங்குனியில மட்டுமே சுவாமி புறப்பாடு. இப்பதான் மார்கழி மாச கருட சேவை முடிஞ்சது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தமிழர் திருநாளும் பொங்கல் திருநாள்னு சொல்லுவாங்க. இந்த திருநாள்ல நம்ம எல்லாம் சுவாமியை தரிசனம் பண்றதுனால எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கும். அதுவும் இந்த குருவாரத்துல பிறந்திருக்கு. வருஷம் இங்கிலீஷ் வருஷமும் தமிழ் மாசத்தை இங்கிலீஷ்லயும் வியாழக்கிழமையில பிறந்திருக்கு. பொங்கல் திருநாள் தமிழர் திருநாளா, அதுவும் வியாழக்கிழமையில வர்றதுனால குருவாரம் குருவுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதுல தரிசனம் பண்ற அத்தனை பேருக்கு எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கும். எப்போதும் கல்யாணம், புத்திர பாக்கியம், நம்ம வீட்டுல எல்லா விதமான மங்களமான காரியமா நடக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தி நம்ம எதிர்பார்க்கிற கருட சேவை மார்ச் மாசம் 27ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் சுவாமி புறப்பாடு ரொம்ப விசேஷம். தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். கோவிந்தா.